அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம வந்து ஃபார்ம் ப்ராடக்டாக ரெடி பண்ணி நம்ம ஃபீல்டுக்கே அப்ளை பண்ணலாம். பட் நம்மகிட்ட இப்போ தென்னை மரம் இல்லைன்னு நினைக்கிறேன், இப்படி தானே? நிறைய தென்னை மரம் வந்து கஜா புயலில் போயிடுச்சு, உங்கள் ஏரியாவில் இருக்குது. ஓகே, அதில் அந்த அதுலேருந்து கிடைக்கிற மட்டை இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க? வேஸ்ட்டாக கொளுத்தி விட்றீங்களா இல்லை கொளுத்தி விட்டுறீங்க? ஓகே, அதை வந்து நம்ம வந்து பயனுள்ள ஒரு இதுவாக கொண்டு வரலாம். அதை கொண்டு வர முடியாததுக்கு நிறைய ரீசன் இருக்குது, புரியுதா? ஏன்னா நம்ம இவ்வளோ காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அள்ளி கொண்டு போய் கொளுத்துவோம், அதர்வைஸ் சும்மா வேஸ்ட் மெட்டீரியலாக போட்டுருவோம். அதுலேருந்து ஒரு கம்போஸ்ட் மெட்டீரியல் கொண்டு வரதே முடியல. ஏன் அப்படின்னா அதில் லிக்னின் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொருள் மேஜராக இருக்க ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா மக்கறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். நம்ம சாதாரணமாக இருக்க எல்லா குப்பை வேஸ்ட் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் எடுத்துக்குது அப்படின்னா அது குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் எடுத்துக்கும். அப்படி எடுத்துக்கிறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா அதை எடுத்துக்கிறதுக்கு ஒரு சில மெட்டீரியலை யூஸ் பண்ணும். அது மக்கி போகிறதுக்கு ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது அந்த மெட்டீரியலோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த மெட்டீரியல் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணலை. இப்போ நான் நிறையா ப்ரைவேட் கம்பெனிஸும் சரி, அதே நேரத்தில் ஒரு சில என்ஜிஓ குரூப்ஸ் வந்து நிறைய வந்து இந்த தென்னை கழிவு வந்து ஒரு மேஜராக வந்து யூஸ் பண்ணுற ஒரு வெர்மி கம்போஸ்ட் மாதிரி கொண்டு வர மெட்டீரியலாக கொண்டு வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாடி தோட்டம் வளர்க்குறதுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாக்கெட்டோ ஆறு பாக்கெட்டோ கொடு பன்னெண்டு பாக்கெட்டோ ஆறு பாக்கெட்டோ கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேக்கு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? புரியல. அந்த கேக்கு மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து மேஜர் மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காய் தென்னை மரத்துலேருந்து எடுக்கிற வேஸ்ட் மெட்டீரியல் தான். தென்னை மரத்துலேருந்து இந்த வேஸ்ட் மெட்டீரியல் கொண்டு வரலாம். இது நிறையா விதத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிராப்புக்குமே நம்ம விடலாம், சாரி தெளிச்சு விடலாம், அதர்வைஸ் அப்ளை பண்ணலாம் எல்லா சாயிலையுமே. இந்த கிராப்புக்கு தான் இதை போடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, ஒரு வரைமுறையும் கிடையாது. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஈவன் வந்து இந்த மணல் பாங்கான இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம எவ்வளோ தான் தண்ணி பாய்ச்சினாலும் உடனே காஞ்சிரும். இந்த வே திருக்கடையூர் சைட்லாம் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தென்னை நார்கள் வாங்கி ஒரு ரெண்டு டன் மூணு டன் கொட்டிட்டோம், அஞ்சு டன்னு கொட்டலாம் ஒரு ஏக்கருக்கு. அதை கொட்டிட்டோம் அப்படின்னா அந்த சாயிலோட கண்டிஷனை மாற்றி விட்டுரும். அப்போ நீங்கள் மண் தண்ணி விட்டாலும் இந்த தென்னை நார் என்ன பண்ணும், வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகம். அப்படியே தண்ணியை கோத்து வச்சுக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு இடையில இடைப்பட்ட கேப்பில் தண்ணி விடுறதுக்கு நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் கேப் விட்டு தண்ணி விடலாம். அது ஒன்று. அதே நேரத்தில் களிமண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா களிமண் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக ஒட்டி போயிடும். அதே நேரத்தில் நிறைய விரிசல் விடுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட துகள் வந்து ரொம்ப சின்ன சைஸு, அதனால தான் சீக்கிரம் டைட்டாக வருது களிமண்ணுக்கு. ஓகேங்களா? அதில் கொண்டு போய் நம்ம இந்த இதை அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு மண்ணை ஒன்றா சேர விடாது. சேர விடாமல் பண்ணும்போது மண் வந்து ஈஸியாக டைட் ஆகாது. ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே ரொம்ப லூஸ் கண்டிஷனில் இருக்கும். இந்த காட்டன் போடுற சாரி பருத்தி போடுற ஏரியாலாம் அதிகம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து காட்டன் பேஸ்டு சாயிலாக தான் இருக்கும். அதாவது பிளாக் காட்டன் சாயில்னு சொல்லுவாங்க. அதை போடுறது அந்த சாயில் என்ன பண்ணும் அப்படின்னா மழை காலத்தில் முட்டிக்கால் வரைக்கும் உள்ளே இறங்கி போகும். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா விரிசல் விரிசலாக விட்டு அப்படி பாரம்பரியமாக வெடிச்சு போயிருக்கும். அந்த மாதிரி ஏரியாலாம் நம்ம நிறைய தென்னை நார்க்கழிவை போட்டோம் அப்படின்னா சாயிலோட கண்டிஷனை மாற்றி விட்டு நம்ம நிறைய நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மொத்தம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் டன் வந்து தென்னை நார் கழிவு வேஸ்ட் பண்ணுறோம். வேஸ்ட்டாக நமக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் டன் வந்து இருக்குது. அந்த அஞ்சு லட்சம் டன்னையும் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிக்காரங்க வாங்கிடுறாங்க. வாங்கி அதை வச்சு அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சில இந்த மாதிரி கேக்கு மாதிரி இது பண்ணி கம் கவர்மெண்டோட ஒரு அண்டர் கிரவுண்டில் செக்டர்ஸ் அது போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ஒரு நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் மேஜர் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா கரிமச்சத்தும் தலைச்சத்தும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? கரிமச்சத்துனா கார்பன் ரேஷியோ அப்படின்னா கார்பன் அண்ட் நைட்ரஜன் ரேஷியோன்னு சொல்லுவோம். ஒரு ஒரு உரம் இருக்குது அப்படின்னா அதில் கார்பன் ரேஷியோவும் நைட்ரஜன் ரேஷியோவும் கரெக்டாக இருக்கணும். இருபது இஸ்ட் ஒன்று, பத்து இஸ்ட் ஒன்று அந்த மாதிரி ரேஷியோவில் இருந்தால் மட்டும்தான் அந்த மெட்டீரியலை கொண்டு போய் நம்ம வந்து சாயிலே ஒரு உரமாக அப்ளை பண்ண முடியும். இல்லைன்னா அப்ளை பண்ணால் அது வேஸ்ட்டு. ஏன் கரி அதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்கு வந்து கரு கரிமச்சத்துல ஒரு ஈக்குவலாக இருக்கணும். கொஞ்சம் கூட போனாலும் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கரிமச்சத்து என்ன பண்ணும், தலைச்சத்துல இருக்க ஒரு மெட்டீரியலை எடுத்துக்கிட்டு அது டைஜஷன் பண்ண ஆரம்பிக்கும். அதனால வந்து அது வேஸ்ட்டு. ஓகேங்களா? அந்த ஒரு சில காரணங்களால மட்டும்தான் நம்ம வந்து வேறு சாரி காயற்பத்து கம்போஸ்டுக்கு அவ்வளோ குயிக்காக போகலை. இப்போனா எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? இதுக்கு என்ன இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இதுக்கு என்ன செய்முறை விளக்கணும், ஃபஸ்ட்டு மூலப்பொருளை தேர்வு செய்யணும், இடம் ஒரு பர்டிகுலர் பிளேஸை வந்து இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிறைய பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து நார் கழிவுகள். இப்போ தென்னை மரத்தில் தென்னை மரம் ஃபேக்ட்ரியிலும் தேங்காய்லாம் உரிச்சு அந்த நார் இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. அதுதான் வந்து இதுக்கு சூட்டபுளான இருக்க வெறுமை சாரி காயற்பத்து கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் மெட்டீரியல்னு வச்சுக்கலாம். ஓகே, இது மாதிரி ஒரு சில நார் ஃபேக்ட்ரி, இந்த கயிறு ஃபேக்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா கயிறுலாம் எடுத்ததுக்கு அப்புறம் நிறைய வேஸ்ட் மெட்டீரியல் கிடக்கும். அதை எடுத்து நம்மளே எடுத்து வந்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு இதில் வச்சுட்டு அதில் பிரித்து எடுப்பாங்க. ஏதாவது வேஸ்ட் மெட்டீரியலோட நாரோ அது மாதிரி ஒரு ஹையர் குவாலிட்டி லிக்னின் கண்டென்ட்லுக்கு ஏதாவது மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அதை பிரித்து எடுத்துருவாங்க. ஓகே, அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய மேஜர் ஒர்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடத்த தேர்வு செய்யணும். இடம் வந்து மேக்ஸிமம் எந்த ஒரு வெர்மி கம்போஸ்டாக இருந்தாலும் சரி, காயர்பித் கம்போஸ்ட் எதுவாக இருந்தாலும் இடம் வந்து பக்காவாக இருக்கணும். அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நிழலுக்கு நிழல் பாங்கான இடத்துல இருக்கணும். இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா குழி வெட்டி பண்ணலாம். அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்லேயே தொட்டி கட்டலாம். சிமெண்ட்டில் தொட்டி கட்டி லேயர் லேயராக போட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒரு சாணியோ ஏதோ கரைச்சி ஊற்றி ஒரு பர்டிகுலர் டேஸ் ஒரு டுவெண்ட்டி டேஸோ ஃபார்ட்டி டேஸோ வச்சிருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா அது மக்கி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துக்கொண்டு போய் நம்ம வயல்களுக்கு போட்டுக்கலாம். இது வந்து உர குவியல் அமைக்கிறோம். நமக்கு வந்து ஒரு ச நல்ல ஒரு ஏரியா கிடைக்கல, அதர்வைஸ் ஒரு மாழ்பாங்கான இடம் கிடைக்கிது அப்படின்ற பட்சத்தில் வரிசை அந்த மாதிரி நீள நீளமாக போட்டுறணும். போட்டுட்டு ஒரு லேயர் லேயரானா எப்படின்னா ஒரு பத்து கிலோ இருபது கிலோ ஃபஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாணி தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் லேயராக போடணும். இப்படி சாணி தண்ணி ஏன் தெளிக்கிறோம் அப்படின்னா சாணி தண்ணி மேக்ஸிமம் என்ன பண்ணும், சீக்கிரம் மக்க வைக்கும். அதே நேரத்தில் இதை வந்து அடிக்கடி கிண்டி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு எந்த உரமாக இருந்தாலும் இப்போ நம்ம சா தொழு உரம் இதெல்லாம் ஆட்டு எருலாம் போட்டிருந்தீங்கன்னா என்னன்னு தெரியல, வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை சும்மா லைட்டாக நோண்டி விட்டுட்டு காலை வச்சு பார்த்தா ரொம்ப சுடும். ஓகேங்களா? இதே மாட்டு இருந்து அதை விட கொஞ்சம் லைட்டாக சுடும். கோழி ஏறி எல்லாத்த விட அதிகமாக ஹீட் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஹீட்டு ப்ரொடியூஸ் ஹீட்டு வந்து நிறைய வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஹீட்டு போனால் தான் ஈஸியாக மக்கும். புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுவோம், ஒரு ஆரம்ப காலத்தில் நீங்கள் எடுத்து வந்து போடுறோம் அப்படின்னா தண்ணியை தெளிச்சு அப்படியே விட்டுறணும். உள்ள நிறைய ஹீட் டெவலப் ஆகும். ஹீட் டெவலப் ஆக டெவலப் ஆக ஈஸியாக மக்கிரும். ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் மக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிண்டி உடைய ஆரம்பிக்கணும். நமக்கு பின்னாடி வந்து கம்போஸ்ட் இருக்கு, போகும்போது ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா குவியலை வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து மக்கி போயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை கிண்டி விடணும். காற்று போயிடணும். அதே நேரத்தில் தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளிக்க தெளிக்க என்ன பண்ணும் அப்படின்னா அங்கே இருக்க உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த காயரப்பத்தில் ஒரு சில நேச்சுரலாக இருக்க ஒரு சில டீகம்போசிங் மெட்டீரியல்ஸ் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு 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 என்ன பண்ணும், ஈஸியாக வந்து எப்படி சொல்ற மக்கி போக வச்சிடும். ஓகேங்களா? அதுக்கு அடிக்கடி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். எப்பப்போ கிளறோமோ அப்போ எல்லாம் நிறைய வந்து இரிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இரிகேஷன் தண்ணி தெளிக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகக்கூடாது. புரியுதா? நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வலிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி வலிஞ்சு ஓடும்போது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தேங்காய் நாரில் இருக்க ஒரு சில மேஜர் சத்து இருக்கும், கார்பன் சோர்ஸோ அதர்வைஸ் நைட்ரஜன் சோர்ஸோ இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்து அரிச்சுக்கிட்டு போயிடும். இப்போ எப்படி அதை பண்ணி கண்டுபிடிக்கணும்னா நம்ம எடுத்து தண்ணி அந்த எப்படி சொல்றது, அந்த தேங்காய் நார் இருக்க தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் எடுத்து பிடிச்சி பார்க்கணும், உருண்டை பிடிச்சி பார்க்கணும். உருண்டை பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கணும், பிடிக்கிற மாதிரி வரணும். வந்துச்சுன்னா அதுக்கு தேவையான தண்ணி போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கணும். அதில் மேஜர் வந்து பார்க்கறது அப்படின்னா நிழலில் போடணும். அதே நேரத்தில் ஈரப்பதத்தை அப்படி கண்டினியூஸாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கிறது வந்து நிறைய ஹீட் டெவலப் ஆகும். அதோட சேர்த்து ஈஸியாக கம்போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு மேக்ஸிமம் காலையில் நான் ஈவினிங் அந்த ரெண்டு டைமும் வந்து இரிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த rose can இருக்குது, அதர்வைஸ் டேரெக்டாக கூட இரிகேட் பண்ணலாம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி டேஸில் வந்து உரமாக நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? உரமாக சிக்ஸ்டி டேஸில் கிடைச்சிருச்சு அப்படின்னா அறுபது நாளுக்கு அப்புறம் எந்த கிராப்புக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மெட்டீரியலையும் ஆட் பண்ணுறாங்க. இப்போ இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், கோழி எரு இருக்குது பார்த்தீங்களா, அது மாட்டு எரு, இதையும் வந்து அதோட சேர்த்து மக்கி போனதுக்கு அப்புறம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் விற்கிறாங்க. அது இல்லாமல் அசோஸ் அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ், அப்புறம் வெட்டிசிலியம், அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஃபங்கஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து இதில் வந்து அதிகமாக ஆட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு மெட்டீரியல் வந்து சிக்ஸ்டி டேஸ் ஆகி கம்போஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதில் கார்பன் அண்ட் நைட்ரஜனோட தலைச்சத்து விகிதம் வந்து இருபது இஸ்ட் ஒன்று அப்படின்ற ரேஷியோவில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம பிளான்ட்டுக்கு கொண்டு போய் நம்ம வயலில் கொண்டு போய் கொட்டும் போது அதை வந்து தாவரம் எடுத்துக்கும். இல்லை எடுத்துக்கிறதுக்கு அதுக்கு திறமை இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? அது ரொம்ப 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 முக்கியம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை வந்து இதில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கம்போஸ்ட் நம்ம ரெடி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணுயிர்கள்லாம் மேபி அது நன்மை செய்கிற நுண்ணுயிர்களோட பாக்டீரியாவோ அது ஒன்று அதிகம், அதோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அங்கே சாயிலில் போய் விழுந்தோடனே நமக்கு நிறைய சாயில் பேன் பேத்தோஜன்ஸ் இருக்குது. ஓகே, நிறைய நோய் வரும். இப்போ ஈவன் வந்து பருத்தி, அதே நேரத்தில் உளுந்து துவரெல்லாம் போட்டால் அப்பப்போ வேறு அழுகி போய் கடலையும் பார்த்தீங்கன்னா மல்ல மஞ்சள் கலரில் வேறு அழுகி போய் செத்து போயிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி கம்போஸ்டில் இருக்க வயிறில் கொண்டு கொட்டும் போது கம்போஸ்டில் நேச்சராகவே நன்மை செய்கிற உயிர்கள் நிறைய இருக்கும். அந்த நன்மை செய்கிற உயிர் என்ன பண்ணும், கொண்டு போய் நம்ம வந்து ஃபீல்டில் போட்டோன்னே தீமை செய்கிற ஒரு சில நுண்ணுயிர்களுக்கு அது எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். ஓகே, அதுக்காக தான் மேக்ஸிமம் வந்து இந்த கம்போஸ்ட்டை வந்து போட சொல்கிறது. அடுத்தது இது வந்து மக்கிய உரத்தை சேகரிக்கணும். ஒரு ஒன்ஸ் ஒரு டெவலப் நம்ம டெவலப் பண்ணிட்டோம், நம்ம வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை டிஃப்ரெண்ட் ரேஷியோவில் எடுத்து வைக்கணும். ஒரு சில நம்ம பல்காக கிடைச்சிருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, கன்னி பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவாங்க.
இல்லை அப்படின்னா குவியல் குவியலாக அந்த நடுவில் இருக்க பிக்சருக்கு பார்த்தீங்கன்னா குவியல் குவியலாக போட்டு வச்சிருவாங்க. இல்லை அப்படின்னா இப்படி சொல்ல நல்ல நிழலான படம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு போட்டாங்கன்னா தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். அதோட ஈரம் வந்து காயாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது மறுபடியும் மறுபடியும் கம்போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதில் உள்ள இருக்க நுண்ணுயிர்களோட கான்சன்ட்ரேஷன் நிறைய பெருகி போயிட்டே இருக்கும். அப்படி கண்டினியூஸாக பெருகி போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் ஒரு அறுபது நாளில் முடிய வேண்டிய கிராப் வந்து ஒரு தொண்ணூறு நாள் தொண்ணூத்தஞ்சு நாள் வரைக்கும் கம்போஸ்ட் வச்சிருக்கோம்னா நிறைய நுண்ணுயிர்களோட வந்துடும். நீ அவ்வளோ நுண்ணுயிர்கள் கொண்டு போய் வயலில் போடும்போது தீமை செய்கிற நான் பாதி நுண்ணுயிர்கள் அதுவே கொன்றும். எந்த ஒரு பூஞ்சான் கொல்லியும் அடிக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ இவ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி செய்யலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இதனால என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அதோட நன்மை இதுதான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் ஒரு தேங்காய் நார் கழுவை நம்ம மக்கு மக்கி வச்சு அந்த ஒரு கம்போஸ்டாக ரெடி பண்ணி கொண்டு போய் நம்ம பூமியில் கொட்டணும், அது சும்மா வயல்வெளியில் கொட்டணும் அப்படின்னா அந்த சாயிலோட கண்டிஷனை மாற்றி கொடுக்கும். இன்கேஸ் அது வந்து கார்பன் சாரி க கரிசல் மண்ணாக இருக்குது, அதர்வைஸ் கார்பன் காட்டன் சாயில்னு சொல்லுவோம். ஓகேவா? பிளாக் காட்டன் அந்த மாதிரி சாயில் இருந்துச்சுன்னா அந்த மண் ஈஸியாக டைட் ஆகாத மாதிரி பார்த்துக்கும். இதே வண்டல் மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, அதாவது தண்ணியை தேக்கி வச்சுக்கிற சக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து மண் துகள்களோட சேர்ந்து அட்டாச் ஆகிக்கும். அதனால வந்து சாயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏரேஷன் அதிகமாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு சாயிலுக்குள்ள வாட்டர் கோல் வாட்டர் போயிட்டு வர மூவ்மெண்ட்டும் காற்று போயிட்டு வர மூவ்மெண்ட்டும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சாயில் வந்து ரிச் ஆயிரும். ஆர்கானிக் கார்பன் அப்படின்னு சொல்லி ஒன்று படிச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? அந்த ஆர்கானிக் கார்பன் வந்து நம்ம சாயிலில் வந்து அதிகமாக இருந்தால் தான் நமக்கே விளையும். இல்லைன்னா எந்த ஒரு கிராப் போட்டாலும் விளையாது. நம்ம ஆர்கானிக் கார்பன் நம்ம இந்திய நாட்டு சாயில maximum less than one percent தான். இன்கேஸ் சைனாவாக இருந்துச்சுன்னா மோர் தென் ஃபோர் பர்சன்ட் இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆர்கானிக் கார்பனோட ஸ்டேட்டஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி மக்கி போன உரத்தை நம்ம கொட்டிக்கிட்டே இருக்கும்போது இதோட சேர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில சூடோமோனாஸ் ஃபங்கஸ் மாதிரி ஃபங்கஸை சேர்க்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸில் ஒரு சில நோய் வருது அப்படின்னா அந்த நோயை உடனே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். நம்ம தனியாக போய் வந்து என்ன பண்ணணும், ஒரு ஃபங்கஸை ஸ்ப்ரே பண்ணணும், ஒரு ஃபங்கிசைடை ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உரமாக மட்டும் இல்லாமல் பல நூறு நுண்ணுயிர்களுக்கு வந்து ஒரு பேஸ் ஆதாரமாக இருக்கும். புரியுதுங்களா? பல நூறு நுண்ணுயிர்களுக்கு ஒரு பேஸ் ஆதாரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட எப்படி சொல்ற நம்ம வயலில் போடுற ஃபெர்டிலைசரோ அதர்வைஸ் ஒரு பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ எண்ணிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்துட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்க இது வந்து வயலுங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்னா எல்லா வயலுமே நெல்லாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஹெக்டருக்கு வந்து ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு டன் வரைக்கும் போடலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அடி எந்த சீசனில் போடணும் அப்படின்னா அடி உரமா எப்போ வேணாலும் போடலாம். இன்கேஸ் லாஸ்ட் ஃப்ளோவிங் சொல்லுவோம், நம்ம எப்படி சொல்ற விதை போடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு தடவை உழுதுருப்போம், அப்போ போட்டு உழுதோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபீல்டில் போடுறதை விட நிறைய இந்த மாடி தோட்டம் வளர்க்குறாங்க, அப்புறமேட்டு தொட்டி செடியில் வளர்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கவர்மெண்ட்ஸே வந்து ஒரு சில டிப்ப ப்ரைவேட் கம்பெனிஸோட அக்ரிமெண்ட் போட்டு நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தென்னை மரம், மாமரம் எல்லா மரத்துக்குமே வைக்கலாம். மேக்ஸிமம் ஒரு மரத்துக்கு ட்ரீ கிராப்ஸாக இருந்துச்சுன்னா ஃபைவ் கேஜி பர் ஏக்கர் அந்த மாதிரி ரேஷியோலையும் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? இதுவும் பண்ணலாம். ஓகேங்களா?
புரியல, அட்டையில பவுடரோட வரும். ஒரு சில ஃபேக்ட்ரிலேருந்து வெளியே அவுட்லெட்டாக கொட்டுவாங்க. அதை தான் நம்ம வாங்கி பண்ண போகிறோம். இது அதை பண்ண முடியாது.